மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள். குறுகிய காலகட்டத்திலே இது ஏற்பாடு செய்யப்பட்டது. அதன் காரணமாக அந்த குறுகிய காலகட்டத்தில் கூட மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள். அதை போல 5 தீர்மானங்களையும் நிறைவேற்றியிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக இந்த முழு வேலைகளையும் செய்த நமது தமிழ் மாநில முஸ்லீம் லீக்கினுடைய தொடர்ந்து 10 ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற சாகுல் ஹமீத் அவர்கள், கோவை சாகுல் ஹமீத் அவர்கள் தான் இதற்கு முத்தாய்ப்பாக முன்னேற்பாடு செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கான முழு பொறுப்பை வழங்க வேண்டிய சூழ்நிலையில் நாங்கள் இருக்கிறோம். என்ன பொறுப்பை அவர்கள் ஏற்றுக்கொண்டால் அந்த பொறுப்பில் திறமையாக செயல்படுவார் என்பதை எதிர்பார்த்து அந்த பொறுப்பை அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று நாங்கள் எண்ணுகின்றோம். ஆகவே சென்னையிலே அடுத்து கூட இருக்கின்ற செயற்குழுவில் அவருக்கு உண்டான தலைமை பொறுப்பு வழங்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் உங்கள் முன்னாலே தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த கட்டமாக அவருக்கு தலைமையிலிருந்து தமிழகம் மாத்திரமல்ல, இந்தியாவிலே இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூக மக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய பொறுப்பு அவருக்கு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே அந்த செயல்பாட்டின் காரணம்.
படுகிறது. தீர்மானம் 2. இந்தியாவெங்கும் சிறுபான்மை மக்களின் வழிபாட்டு தலங்கள் மற்றும் குறிப்பாக இஸ்லாமியர்கள் மசூதி மீது தாக்குதல்கள் நடத்தப்படுவதையும் மத்திய அரசு தடுக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்படுகிறது. தமிழக சிறைச்சாலைகளில் பல்வேறு வழக்குகளில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் வாழக்கூடிய இஸ்லாமியர்களை மத வேறுபாடின்றி அனைவரையும் விடுதலை செய்ய தமிழ்நாடு அரசு உத்தரவிட வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானம் 4. திராவிட முன்னேற்ற கழகத்தில் 3 ஆண்டுகளில் நிர்வாகத்தன்மை குறித்தும் சிறுபான்மை.